முனைவர் ஜான்சி பால்ராஜ் அவர்கள். முனைவர் ஜான்சி பால்ராஜ் அவர்கள் மிகச்சிறந்த ஆய்வாளராக, எழுத்தாளராக வரலாற்று ஆய்வினை தொடர்ந்து நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். டோனாவூர் நட்சத்திரங்கள் என்கிற ஒரு வரலாற்று நூலை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். மாடும் வண்டியும் என்கிற பொருள்சார் பண்பாட்டு ஆய்வினை அவர்கள் மேற்கொண்டு புத்தகத்தை தந்திருக்கின்றார்கள். தன்னம்பிக்கை இலக்கியமாக அனைவருக்கும் லட்சியம் என்கிற அந்த நூலை தந்திருக்கிறார்கள். தேவதாசி முறை ஒழிப்பில் ஏமிகார மைக்கேல் என்கிற அவர்களுடைய புத்தகம் குறிப்பிடத்தகுந்த புத்தகமாக திகழ்கிறது. வரலாற்று ஆய்வாளராக நம்முடைய பகுதியிலே தடம் பதித்துக் கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர் ஆய்வாளர் முனைவர் ஜான்சி பால்ராஜ் அவர்கள் கவனம் பெறா உலகங்கள் என்கிற தலைப்பிலே உரையாற்ற நல்ல கைதட்டி அவர்களை வருக வருக என்று நாம் வரவேற்கின்றோம்.
எழுத்துலக ஜாம்பவான்களாக மேடையிலே அமர்ந்திருக்கும் எழுத்தாளர் பெருமக்களை முதற்கண் வணங்கி நான் இந்த எனது தலைப்பிற்குள் வர விரும்புகிறேன். இங்கு வருகை புரிந்திருக்கும் மாணவ செல்வங்கள், இலக்கிய ஆர்வலர்கள், இன்னும் இந்த இலக்கிய நிகழ்ச்சியை பொறுப்பெடுத்து நடத்தி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொருநை இலக்கிய திருவிழா மற்றும் இலக்கிய இளைஞர் இலக்கிய திருவிழா விற்கு வருகை புரிந்திருப்பது நீங்கள் எல்லாம் பாக்கியவான்கள் என்று சொல்லுவேன். அதுவும் இவ்வளவு பெரிய எழுத்தாளர்களை எல்லாம் பார்ப்பது மிகப்பெரிய பாக்கியம் பெற்றவர்களால் தான் முடியும். நான் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தேன். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிற இவர்களை எல்லாம் பார்ப்போம் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. உங்களைப் போல இருக்கும்போதே நானும் எழுத்தில் ஆர்வமுடையவளாக இருந்தேன். ஐயா சொன்னதைப் போல முதலாவது கவிதைகளில் தான் என் கவனம் சென்றது. 20 வயதிலே கவிதைகள், காதல் கவிதைகளில் ஆரம்பித்து இப்போது வரலாறு, அதன் பிறகு சுற்றுச்சூழல் என்ற கவிதைகளை, அதாவது புது கவிதைகளை நான் படைத்திருக்கிறேன். அதன் பிறகுதான் அந்த எழுத்துலகத்திற்குள் மெல்ல நான் வர முடிந்தது. அவர்கள் பேசும்போதெல்லாம் அவர்கள் வாசித்த கவிதைகள் இது எல்லாமே நமக்கானது, தனிப்பட்ட உங்கள் ஒவ்வொருவருக்கானது என்பதை போல நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த குறைந்த நேரத்திலே என்னுடைய தலைப்புக்குள் நான் வர விரும்புகிறேன். கவனம் பெறா உலகங்கள். அது என்னது கவனம் பெறா உலகங்கள்? நாம் ஒரு உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் என்றால் நம்ம மனிதர்கள் இல்லையா? நாம் என்றாலே நாம் மனிதர்கள், அதை தான் குறிப்பிடுகிறோம். மனிதர்களாகிய நமது கவனத்தை பெறாத ஆனால் கவனத்தை பெற வேண்டிய மிக முக்கியமான உலகங்களை பற்றி ஒரு சில வார்த்தைகளை நான் உங்களோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதுவும் இளைஞர்களாகிய நீங்கள் பள்ளி அல்லது கல்லூரிகளிலே பயின்று கொண்டிருக்கிற உங்களுக்குள் இந்த கவனம் பெறா உலகங்களை பற்றின ஒரு சிறு உணர்வை அது ஏற்படுத்தும் என்றால் நான் அகமகிழ்வேன். இன்று ஏதோ வேற்று கிரகங்கள், பூமியை தவிர்த்து பிற கிரகங்கள் பற்றின ஆய்வுகள் தான் அறிவியல் வளர்ச்சியின் உச்சக்கட்ட ஆய்வாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சமீபத்தில் நான் ஒரு செய்தி வாசித்தேன். நம்முடைய பால்வெளி அண்டத்தையும் தாண்டி 97 ஒளி ஆண்டுகளுக்கு அப்பால் நமது பூமி போல 2 மடங்கு பெரிய கோள் ஒன்றை அமெரிக்க நாசா விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் கண்டுபிடித்திருப்பதாக அந்த தகவல். 97 ஒளி ஆண்டுகளுக்கு அப்பால் இருக்கு. அது நமது பூமியை விட 2 மடங்கு பெரியதாம். அங்கே நீர் மூலக்கூறுகள் இருக்கு. எனவே அங்கு உயிரினங்கள் தோன்றி இருக்க அல்லது நம்மை விட மனிதர்களை விட மேம்பட்டவர்கள் இருக்கலாம் என்ற நோக்கில் அந்த ஆய்வுகள் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல ஏலியன்ஸ், வேற்று கிரகவாசிகள் அவ்வப்போது நமது பூமிக்கு வருகிறதாகவும் அது இல்லை என்றும் நிறைய கருத்துக்கள் நிலவுகின்றன. இப்போ கூட சமீபத்துல 2 மாதத்துக்கு முன்னால நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, மணிப்பூர் விமான நிலையத்துல அங்குள்ள பணியாளர்கள் நேரா பார்த்ததா சொல்றாங்க. பறக்கும் தட்டுகளை நாங்கள் பார்த்தோம் சொல்றாங்க. சென்னையில ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்னால அதே போல பறக்கும் தட்டுகளை பார்த்ததாக புகைப்படம் எடுத்து அதை நாசாவுக்கே அனுப்பி ஆய்வுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே பூமியை தவிர்த்து பிற கோள்கள் மீது நமக்கு ஒரு அலாதி பிரியம். எதுவுமே தெரியாத ஒன்றின் மீது, பார்க்காத ஒன்றின் மீது நமக்கு அதிக அக்கறை, அதிக ஆர்வம் இருப்பது நம்முடைய இயல்பு. இப்போ ஆனா நாம் வாழுகிற இந்த பூமியில ஒருத்தர் ஒரு நிகழ்ச்சி, ஒரு நாளேட்டில் இப்படி ஒரு தகவல் வந்துச்சு கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னால. நிலவில இடம் வாங்க போறாங்களா நிலா. அவ எனக்கு தோணுச்சு, நிலாவை அப்போ அது யாருக்கு சொந்தம்? அமெரிக்காவுக்கா, ரஷ்யாவுக்கா? நிலவுல இடத்தை யார் விற்பனை செய்வது? இது போன்ற நமது பூமிக்கு அடுத்த கிரகங்கள், கோள்கள், துணைக்கோள்களை பற்றின ஒரு அலாதி பிரியம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும்.
ஆனால் இன்று நாம் பூமியில் வாழுகிற நாம், பூமி உயிர்கோளம், பூமியில் இருக்கிற உயிரினங்களை அறிவியலின் பிரிவாக அதை ஆய்வுக்காக எடுத்துக்கொண்ட போது, அதை ஆய்வு அது சார்ந்த படிப்புகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று எண்ணிய போது 18ஆம் நூற்றாண்டு இடைப்பகுதியில உங்க எல்லாருக்கும் தெரிந்ததுதான், காரல் லின்னேயஸ் வந்தாரு. முழு உயிரினங்களையும் ரெண்டு பிரிவா பிரிச்சார் இல்லையா? தாவர உலகம், விலங்குகள் உலகம் என்று ரெண்டு உலகமா பிரிச்சிட்டாரு. அப்போ தாவரங்கள் என்பது ஒரு உலகம், விலங்குகள் என்பது உலகம், ரெண்டே உலகம்தான். அந்த விலங்குகள் உலகத்துல நாம மனிதர்களும் நம்ம அந்த உலகத்துல தான் இருக்கோம். மனிதர்களுக்கு என்று தனி உலகமாக யாரும் பிரிக்கல. நாம நினைச்சிட்டு இருக்கோம் நாம மட்டும்தான் உலகம், மற்றவைகள் எல்லாம் உலகம் அல்ல, உலகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் என்று. இது நம்மை சுற்றி இருந்து கொண்டிருக்கிற இந்த உலகங்களை நாம் கவனிப்பதே இல்லை, கண்டுகொள்வதே இல்லை. அதனால் யாருக்கு பாதிப்பு என்றால் நமக்கு தான். நாம் மட்டும்தான் உலகம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற மனித சமூகமாகிய நமக்கு தான் அதனால் பேரழிவு, பேரிழப்பு. அந்த கவனம் நாம் எதை ஐயா சொன்னாங்க, பார்க்கணும். புலன்கள் எதை கவனிக்கிறதோ அதற்கும் நமக்கும் ஒரு இணைப்பு ஏற்பட்டுரும். அதன் பிறகுதான் படைப்புகள் உருவாக முடியும். பார்க்கணும். பார்க்கும்போது இல்ல பார்க்கிறது இப்ப ஓவரால் நான் பார்க்கிறேன், இந்த அரங்கை பார்க்கிறேன். ஆனா அதுக்கு அடுத்த கட்டமா கவனிக்கணும். நம்முடைய கவனம் எதன் மீது இருக்கிறதோ அந்த கவனம் பெறுகிற விஷயமும் கவனிக்கிற நபருக்கும் இடையிலே ஒரு இணைப்பு உண்டாகணும். அப்பதான் அங்க நேர்மறையான விளைவுகள் உண்டாகும். இப்ப நம்மை சுற்றி இருக்கிற உலகங்களை நாம் பார்க்காத, அதை கவனிக்காதபடினால நம்மால் எந்த ஒரு முழுமையான வாழ்வை வாழ்ந்து முடிக்க முடியாது. மனிதன் இறந்து கொண்டே இருக்கிறான், கோடிக்கணக்கில், மில்லியன் கணக்குல பிறக்கிறவன் எல்லாம் இறக்குறான். ஆனா எத்தனை பேர் கவனிக்கிறோமோ அவர்கள்தான் ஒரு பெரிய படைப்பை, பெரிய படைப்பாளிகளாக முடியும். அல்லது ஒரு முழுமையான ஒரு பிறந்ததற்கான ஒரு பலனை பூமியில கொடுத்துட்டு செல்ல முடியும். நம்மை சுற்றி இருக்கிற உலகங்கள் பாருங்க. நான் இந்த காரலினேஸ் ரெண்டா பிரிச்சாரு, அதுக்கப்புறம் 3 உலகம் புரோட்டிஸ்டா வந்துச்சு, அதுக்கப்புறம் மொனிரா வந்துச்சு, 4 உலகமாச்சு, கடைசியில 5 உலகமாக்கப்பட்டது. பூஞ்சைகள்னு ஒண்ணு இருக்கு, அதையும் சேருங்கப்பா, அது ஒரு உலகமா தான் வச்சு நம்ம ஆராய முடியும் என்று 5 உலக வகைப்பாடுகளாக மாற்றினாங்க. இன்னைக்கு நாம ரெண்டே உலகம், தாவரங்கள் விலங்குகள் என்று முதல் முதல்ல பிரிச்சாங்க இல்லையா, அந்த உலகத்தை கூட வெறும் வெற்று கண்களால் பார்க்கக்கூடிய இந்த 2 வகையான உலகங்கள் நம்மை சூழ்ந்திருக்கு. தனி மனிதர்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து இந்த உலகம் இருக்கு. இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனையும் சுற்றி அவனோடு பயணிக்குது இந்த 2 விதமான உலகங்கள், தாவரங்கள், விலங்குகள். விலங்குகள்ல நாம ஒரு பிரிவு, அவ்வளவுதான்.
இந்த விலங்குகள்ல பாத்தீங்கன்னா ஒரு விலங்கு உலகத்தை மாத்திரம் நம்ம பல பிரிவுகளாக பிரிச்சு கொண்டோம் அப்படின்னு சொன்னா, பறவைகள் உலகம், பூச்சிகள் உலகம், ஊர்ந்து செல்லுகிறவற்றின் உலகம் என்று பல்வேறு சிறு சிறு அழகான உலகங்கள் நம்மை சுற்றி நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு, இயங்கிக் கொண்டே இருக்கு. ஆனா அவற்றையெல்லாம் நம்ம கண்டுகொள்ளாம நமக்குன்னு ஒரு பாதை, நமக்கு ஒரு வேலை, காலையில எழும்பி ஒரு வேலை, அதை முடிக்கிறோம், இரவு வாரம், அப்புறம் அடுத்த நாள் வருது, இப்படியே கடந்து போய் கொண்டு இருந்தோம் என்றால் நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நாம் முழுமையாக அனுபவிக்கவில்லைன்னு அர்த்தம். நீ கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா பார்க்கிறோம், நமக்கு முன்னால் நம்ம பைக்லயோ அல்லது வண்டியிலையோ நடந்தோ போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒன்று ஒரு பறவை கிராஸ் பண்ணுது நம்மளை. ஐயா சொன்னாங்களே, அவர் கவிஞர் என்றதும் அவங்களுடைய எண்ணம் எப்படி மாறுது பாருங்க. அதே போல நாம் ஒவ்வொருவரும் படைப்பாளிகளாக முடியும். எப்போனா கவனிக்கும் போதுதான், பார்க்கும் போது அல்ல. பார்த்து விட்டு போவது எளிது, ஆனால் அதன் மீது நம்முடைய கவனம் குவிக்கப்படும் பொழுது மிகப்பெரிய இது ஒண்ணு சொல்லணும், இயற்கை போல ஒரு படைப்பை யாராலும் படைக்க முடியாது. எந்த மனித சக்தியாலும் இயற்கையை போன்ற ஒரு படைப்பை படைக்க முடியாது. அதை போல பெரிய நாவல் எதுவுமே இல்லை. அதை வாசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதை விட பெரிய நாவல் உலகத்தில் இருக்க முடியாது. அதை பார்த்துட்டு போனா அது அவ்வளவுதான். இப்போ புக்ஸ் இருக்கு, புத்தக கடைகள்ல ஸ்டால்ல எல்லாம் புக்ஸ் இருக்கு, அப்படியே பார்க்கறதுக்காக வருவோம். பார்க்கிறது வேற, அதை கவனித்து அதை வாசிக்கிறது வேற. எந்த விஷயத்துல நம்முடைய கவனம் குவிக்கப்படுதோ அந்த விஷயத்தின் மீது நமக்கு ஒரு அக்கறை ஏற்படும், நம்மை அறியாமலே ஒரு அன்பு ஏற்படும், ஒரு தொடர்பு, ஒரு இணக்கம் ஏற்படும். அப்ப அங்க ஒரு மாற்றம் உண்டாகும். இப்ப நாம மனிதர்களாகிய நாம நம்மை சுற்றி இருக்கிற இந்த உலகங்களை பார்க்கணும், அதை கவனிக்கணும். கவனிச்சு பாருங்க, மொபைல் அல்லது இந்த இணையத்துக்கு அடிமையாகி கிடக்கவே மாட்டோம். அதெல்லாம் அற்பமா தெரியும் நமக்கு. அதை நம்ம பயன்படுத்த தான் ஆரம்பிப்போம். அதை நாம அதற்கு நாம் அடிமையாகவே மாட்டோம். எங்கேயோ எடுத்த ஒரு புகைப்படம், வாஷிங்டன்ல எடுக்கப்பட்டது, எங்கேயோ ஒரு தீவு ஒரு படம், அது மிகைப்படுத்தப்பட்ட படமா தான் பெரும்பாலும் இருக்கும், இயற்கையான படமா இருக்காது. அதுக்கு லைக் போட்டுட்டு அது அதன் மீது ஒரு ஆர்வத்தை வைத்துக்கொண்டு அதுக்குள்ளேயே இருக்கிற தனித்தனி மனிதர்களாகிட்டோம் இன்னைக்கு, நம்மை சுற்றி இருக்கிற உலகத்தை கவனிக்காததுனால. இன்னைக்கு இங்க இருக்கிற எல்லாருமே கிட்டத்தட்ட 95% பேர் கிராமப்புறங்கள்ல இருந்து தான் வந்திருப்பீங்க. நானும் ஒரு கிராமத்திலிருந்து தான் வந்திருக்கிறேன். அங்கே நம்மை சுற்றி இருக்கிற நீர்நிலைகளை பாருங்க. சொன்னாங்க, திருநெல்வேலி மாவட்டத்துல 100% குளங்கள் நிரம்பிருச்சு அப்படின்னு போட்டிருந்தாங்க. நதிகள் சரி, குளங்கள், ஏரி குளங்கள் எல்லாம் 100% குளங்கள் திருநெல்வேலி மாவட்டத்துல இந்த ஆண்டு நிரம்பி இருக்கு. நம்ம ஊர்ல, நாம இருக்கிற ஊரை சுற்றி இருக்கிற குளங்கள்ல, ஏரிகள்ல நீர் நிரம்பி இருக்கு. எத்தனை பேர் அதை போய் பார்க்க போயிருக்கிறோம்?
யாராவது பார்க்க மெனக்கெட்டு போயிருக்கிறேன்னு சொல்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். அதாவது பார்க்கணுன்னே போயிருக்கேன், பரவாயில்ல. என்ன பார்க்க போறோம், எங்கேயோ இருக்கிற ஒரு நதியை பார்க்க போகணும், காவிரி ஆற்றை பார்க்க போகணும், அல்லது காடுகள்னா அமேசான் காடுகளை பார்க்க போகணும், அல்லது குறைந்தபட்சம் பக்கத்து மாநிலத்துக்காவது போயிடணும், அல்லது மலைப்பகுதிகளுக்கு போகணும், ஊட்டி கொடைக்கானல் போன்ற இடங்களுக்காவது போகணும். அதுதான் சுற்றுலா என்று நாம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா அதை விட மிக அழகாக நம்முடைய வெற்று கண்களால் பார்க்கக்கூடிய குளங்களையும் ஏரிகளையும் போய் பாருங்க. அங்க இருக்கிற அழகான இலக்கியங்களை நம்ம படிக்கலாம், அழகான படைப்புகளை நாம் வாசிக்க முடியும், நனைந்து அலையும் பறவைகளை நாம் பார்க்கலாம், அழகாக உணவூட்டும் பறவைகளை நம்ம பார்க்க முடியும், காதல் கொண்டு அழகாக சிறகடித்து பறந்து திரியும் அவற்றின் உணர்வுகளை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதை நாம் பார்க்காத பட்சத்தில் நமக்கும் இயற்கைக்கும் இடையே எந்த தொடர்பும் இருக்காது. இந்த பூச்சிகள் இனம் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் பூச்சிகள். நம்ம பூச்சிகளை அற்பமா பூச்சி ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டோம். பூச்சிகளுக்கும் நமக்கும் இடையில இருக்கிற தொடர்பு மிக பெரியது. அது நம்முடைய பொருளாதாரத்தையே பாதிக்கக்கூடியது. பூச்சி இனங்கள் இன்று அழிந்து வருது. பூச்சிகளை யாராவது, பறவைகளை கூட கொஞ்சம் நின்று பார்ப்போம். பூச்சிகளை யாராவது ரசிச்சு பார்த்துருக்கிறோமா? அதன் மீது ஒரு ரசனை ஏற்படும் போதுதான் அந்த பூச்சி இனங்களை அழிக்கக்கூடாது, அதை அழிக்காம இருக்கணும்னா என்ன செய்யணுங்கிற ஒரு உணர்வை இளைய தலைமுறை, வரும் தலைமுறை பிரதிபலிக்கும். அதை கவனிக்காது, அது கவனம் பெறாத பட்சத்துல அந்த பூச்சிகள் உலகத்தை நாம் எட்டி பார்க்காத வரை யாருக்குள்ளே அந்த உணர்வு வராது. நீங்க பாத்தீங்கன்னா பூச்சிகள் தான் 90% காடுகளின் 90% தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவி புரிவது பூச்சி இனங்கள் தான். விவசாயத்துறையிலையும் அப்படிதான். இந்த பூச்சிகள் செயற்கையான வேளாண் முறைகள்னால அழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, உங்களுக்கு தெரியும். அப்படி அழிந்து போனால் உணவு, மிகப்பெரிய உணவு பஞ்சம் உலகளாவிய முறையில வரும்னு சொல்லி ஆய்வுகள் சொல்லுது. அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்? நாம கவனிக்கணும், பூச்சிகளை கவனிக்கணும். அது ஒரு உயிர், நம்மோடு பயணிக்கிற ஒரு உயிர் என்ற உணர்வு நமக்குள் வரும்போது அதன் மீது ஒரு அன்பு வரும். அந்த நீர்நிலைகளை, விவசாய நிலங்களை பெற்றோர், ஆசிரியர்கள், பிள்ளைகள் தன்னுடைய சொந்த பிள்ளைகளை கூட்டிட்டு போகணும். வா போய் பார்ப்போம். ஒரு வீக்கெண்டில் சனி ஞாயிறுகள்ல கொஞ்ச நேரம் போதும், நடந்து போயிடலாம். போய் ஒரு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு போய் அந்த நீர்நிலைகள்ல அமர்ந்து என்ன செய்யலாம், பார்க்கலாமே. அப்பதான் அந்த இயற்கையின் மீது நம்முடைய குழந்தைகளுக்கு ஆர்வம் வரும். வெறுமனே புத்தகத்துல எழுதப்பட்ட பாட புத்தகங்களை படித்து நீர்நிலைகளை பற்றி எழுதுகன்னு சொன்னா 2 மார்க்குக்காக எழுதுறது, மனப்பாடம் பண்ணி அந்த பள்ளி வாழ்வு முடிந்த உடனே அல்லது கல்லூரி பருவம் முடிந்த உடனே அது மறந்து போயிடும். ஆனா இயற்கையா அந்த ஃபீல்டுக்குள்ள போய் நீங்க நேரடியா பார்க்கும்போது ஒரு தாக்கம் வரும். ஏன் நாம விவசாயம் செய்தால் என்ன, விவசாயத்திற்கான படிப்பை எடுத்து படித்தால் என்ன, இன்னும் நிறைய அறிவியல் பூர்வமான மாற்றங்களை விவசாயத்துறையில கொண்டு வரலாமே என்ற உணர்வு பிள்ளைங்களுக்குள்ள உங்களுக்குள்ள வரணும். உண்மையான ஒரு லக்கு, அதுவையே லக்காக கொள்ளக்கூடிய ஒரு உணர்வு வரணும்னா நீங்க நேரடியாக போய் பார்க்கணும். அது ஒன்றும் அசிங்கம் இல்லை. இல்லை, இன்றைக்கு எங்கேயாவது இப்போ போறோம், ஊட்டி டூர் போறோம்னா உடனே போகும்போதே ஒரு செல்ஃபி அப்படி எடுத்து ஸ்டேட்டஸ்ல வச்சிருது. அப்புறம் அங்க போய் இல்லை, அதுக்காகவே டூர் போற ஒரு கலாச்சாரம் பரவிட்டு வருது. அங்க போய் என்ஜாய் பண்றோமோ இல்லையோ, ஒரே நாள் போயிட்டு அதே பேருந்துல திரும்பி வர்றது பெரிய என்ஜாய்மெண்டா இருக்காது. ஆனா அது ஒரு கலாச்சாரம் அப்படி பரவிட்டு வருது. அதெல்லாம் இல்லாம அதை விட பல மடங்கு அழகான ஒரு இயற்கைக்குள் நம்மை சுற்றிய ஒரு உலகத்திற்குள்ள நாம இருக்கிறோம். அந்த உணர்வை நாம் பெற்றுக்கொண்டால், அந்த உணர்வை நாம பெற்றுக்கிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் வருங்க. பிராக்டிக்கலா நடைமுறையில அந்த மாற்றம் வந்துரும். அதை நாம அப்படி செய்ய முயற்சிக்கும் போது உங்க பள்ளியில நீங்க நினைக்கலாம், நீங்க பேசிட்டு நீங்க போயிருவீங்க, அது பேசுறதோ எழுதுறதோ எளிதுன்னு சொல்லி. ஏன்னா பக்கத்து வீட்டுல சொல்லுவாங்கல்ல, என்னமோ குளத்தை போய் பார்க்க போறாங்களாம், தெரியாத குளமா, கிண்டல் பண்ணலாம். எதை தான் நம்ம ஊர்ல கிண்டல் பண்ணலங்க. வாக்கிங் எடுத்துக்கோங்க, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால கூட இந்த வாக்கிங் போவாங்க இல்லையா ரோட்ல, அதை ஏளனமா பேசினவங்க தான். இன்னைக்கு வாக்கிங் போகாதவங்களே கிடையாது. எந்த ஒரு மாற்றத்தையும் எதிர்ப்பு இல்லாம யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதுவும் அப்படிதான். இயற்கையை உற்று நோக்க ஆரம்பிங்க, இயற்கையின் அழகை ரசிக்க ஆரம்பிங்க. அப்போ ஒரு பெரிய மாற்றம் நமக்குள்ள உண்டாகும், கண்டிப்பா உண்டாகும். எனவே நம்மை சுற்றி இருக்கிற இந்த அழகான உலகத்தை நாம் கவனிக்காத பட்சத்தில் நம்ம நிறைய நன்மைகள் இழந்துடுறோம். நிறைய அழகியலை நாம நம்முடைய வாழ்க்கையில நாமே வீணடிக்கிறோம். இயற்கையை வாசிக்க ஆரம்பிப்போம், சுற்றுச்சூழலை நேசிக்க ஆரம்பிப்போம். அப்போது இந்த உலகமும் உலகின் ஒரு சிறு அங்கமாயிருக்கிற நாமும் முழுமையான ஒரு வாழ்க்கையை பெற்று நமக்கும் மற்றவர்களுக்கும் பெரிய ஒரு பலனை கொடுக்கிறவர்களாக நாம இருப்போங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தமைக்கு நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இயற்கையினுடைய அதி உன்னதத்தை முனைவர் ஜான்சி பால்ராஜ் அவர்கள் உரையின் மூலமாக குறிப்பிட்டார்கள். ந. பிச்சமூர்த்தியினுடைய ஒரு கவிதை நினைவுக்கு வருகிறது. நாங்களோ கவிஞர், ஆமை போல் உணர்ச்சியின் கிணற்றில் அமிழ்வோம், அணிலை போல் கொம்பேறி ஒளிக்கனி கடிப்போம், கொம்பையும் கிணற்றையும் பிணைப்போம் என்கிற அந்த கவிதை நினைவுக்கு வருகிறது. இப்போது இது உங்கள் நேரம், உங்களுடைய கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். வருக, வினாக்களை தொடுக்க.
உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை பார்ப்பதற்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு எனக்கு மிக்க மகிழ்ச்சி. எனக்கு ஒரு ஐயம் இருக்கிறது. என்னவென்றால், எனக்கு இப்போ பேசின 3 பேரும் சொன்னீங்க, கவிதையை முதல்ல, கவிதை தான் நாங்க முதல்ல படிச்சோம் அப்படின்னு சொன்னீங்க. அந்த கவிதையை நீங்க முதல் முதல்ல படிச்சும் போது உங்களுக்கு பிழைகள் நிறைய வந்திருக்கும். அதை எப்படி நீங்க சரி செய்தீங்க?
கவிதையில பிழைகள்ங்கிறது எழுத்து பிழையை சொல்றீங்களா அல்லது கருத்து பிழையா? எது?
ரெண்டுமே தான். முதல் முதல்ல
எழுத்து பிழை. எழுத்து பிழையை வந்து நீங்க தான் எழுத்துக்களை கற்றுக்கொள்ளணும். இலக்கண இலக்கியங்களை இதுக்கு புது கவிதைகளுக்கு பொதுவாக இலக்கணம் தேவையில்லை. அது எழுத எழுத உங்களுக்கு வந்துடும். கருத்து பிழை அப்படிங்கிறது ஒருவேளை நம்முடைய அறியாமையினால வரலாம், சமூகம் சார்ந்த கவிதைகள் படைக்கும் போது. அதன் பிறகு நீங்க நிறைய வாசிக்கணும். அது கவிதைகள்ல சிறப்பு வரணும்னு சொன்னா ஐயா மாதிரி கவிதைகள் நிறைய பெரும் கவிதை, எந்த மாதிரியான கவிதைகள் எழுத விரும்புறீங்களோ அந்த வித கவிதை புத்தகங்கள் நிறைய இருக்கு. அதை நம்ம வாசிக்கணும். இல்லைன்னா நமக்கு தெரிந்ததுதான் கவிதை என்று நாம எண்ணிக்கொண்டிருப்போம் இல்லையா? நிறைய கவிதை புத்தகங்கள் வாசிக்கணும். அப்படி கருத்து பிழைகள் வந்தது அப்படின்னா அதை திருத்திக் கொள்ளணும், அவ்வளவுதான். திரும்ப எழுத எழுத தான் வரும். Very good.
நீங்கள் பார்த்த உடனேயே கவிதை எழுதுற ஆற்றல் பெற்றிருக்கீங்க, அது எப்படி?
பார்த்த உடனே கவனம், எந்த விஷயத்துல நமக்கு ஈடுபாடு இருக்கோ அதுல கவித்துவம், அந்த கவித்தன்மை, கவிதை எழுதக்கூடிய தன்மை இருக்கிறவங்களுக்கு இயல்பா நிச்சயம் வரும். அந்த கவிதை எழுதுகிறத வளர்த்து கொள்கிறவர்களுக்கு, இப்ப எனக்கு எது சமுதாயத்துல ஒரு பெண் அடிமைத்தனம் எனக்கு பிடிக்காது அப்படின்னா, நான் ஓவரால் ஒரு சமூகம் ஒரு போயிட்டு இருக்கிறோம், ஒரு பெண்ணை அடிமைப்படுத்துகிற ஒரு விஷயத்தை பார்க்கிறேன்னா அது சார்ந்த கவிதைகள் வருவது மிக எளிது, எழுதிடலாம். உங்களுக்கும் அப்படிதான். உங்களுக்கு எதுல ஆர்வம் அதிகமோ அது மாதிரியான கவிதைகள் உங்களுக்கு அதிகம் வரும். அப்ப சமுதாயத்தை நேசிச்சோன்னா அந்த சமுதாய கவிதைகள் எழுதிக்கலாம். அல்லது எதுல உங்களுக்கு அறிவியல் சார்ந்த விஷயங்கள் ஆர்வமோ அது சார்ந்த கவிதைகள் உங்களுக்குள்ள தானாகவே வர ஆரம்பிச்சிரும்.
அவையிலே இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கு வணக்கம். ஐயா பேசினாங்க, அம்மா பேசினாங்க, நிறைய கருத்துக்களை சொன்னாங்க. நாம் காணாத ஒரு உலகத்தை பற்றி பேசினார்கள். பூச்சிகளுடைய உலகம், பறவைகளுடைய உலகம், விலங்குகளுடைய உலகம் என்று. அப்பொழுது எனக்கு அந்த கவிதை வரிதான் நினைவிற்கு வந்தது. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறறியோம், நோக்க நோக்க களியாட்டம், எங்கெங்கு காணினும் இன்பமடா என்பதுதான். அந்த பூச்சிகளுடைய உலகத்தை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த உலகத்திலே எத்தனையோ விஷயங்கள் நடக்கின்றன. அவை எத்தனையோ சிந்தனைகளை நம் உள்ளத்திலே விதைக்கின்றன. எண்ணி பார்க்க முடியாத, ஆராய்ந்து அறிந்து கொள்ள முடியாத அந்த சிந்தனை எண்ண ஓட்டங்கள் எங்களுக்குள்ளே உதிக்கின்றன. ஆனால் அந்த எண்ணங்களுக்கு எப்படி எழுத்தாக வரி வடிவம் கொடுக்கின்றீர்கள்? கவிஞர்களை பார்க்கும் பொழுதும் எழுத்தாளர்களை பார்க்கும் பொழுதும் இந்த ஐயம் என்னுள்ளே எழுகின்றது. நாம் சின்ன பிள்ளையாக இருக்கும் போதே கவிஞர்களை பார்க்கின்றோம். பாரதியாக இருந்தாலும் சரி, பாவேந்தராக இருந்தாலும் சரி, ஏன் இந்த மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய நீங்களாக இருந்தாலும் சரி, இளம் பருவத்திலேயே நீங்கள் எழுத துவங்கி விடுகின்றீர்கள். புத்தகங்களை வாசிப்பதன் வாயிலாக அறிவை வளர்த்துக் கொள்வது வேறு, ஆனால் இயல்பாகவே அந்த எழுத்து ஆற்றல் உங்களுக்குள்ளே எப்படி வந்தது என்பதுதான் என்னுடைய ஐயம்.
முதலாவது வாசிப்பு தான் அடித்தளம்.
வாசிப்பை அதிகரிக்கும் போது இந்த எழுத்து ஏற்கனவே நம்ம அந்த படைப்பாற்றல் என்பது இன்னொன்னு சொல்லப்போனா படைப்பாற்றல் இயல்பாக இருக்கிற எல்லாருமே வாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. வாசி வாசின்னு சொல்ல வேண்டியதே இருக்காது. இயற்கையாகவே அவங்களுக்குள்ள வாசிக்கிற சுபாவமும் வந்துடும். அந்த வாசிப்பை தொடர்ந்து தொடரும் போது அந்த எழுதுகிற ஆற்றல் தன்னாகவே இதை வரும். உங்களால எழுத முடியும். அதனாலதான் நீங்க அந்த எழுத்தை குறித்து கேட்குறீங்க, வேற யாரோ கேட்க மாட்டாங்க. அதுல உண்மையான ஆர்வத்தை உடையவங்களால மட்டும்தான் எழுத்து சார்ந்த விஷயங்களை பற்றி பேசுவதும் அது எப்படி எழுத முடியுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வந்துட்டாலே நீங்க எழுத ஆரம்பிச்சிருவீங்க.
அந்த எழுத்து வடிவத்திலும் கவிதை வடிவம், கட்டுரை எழுதுவது வேறு, கவிதை எழுதுவதற்கு என்று ஒரு தனித்திறமை இருக்கிறதல்லவா?
பெருங்கவிஞர் ஐயா அவர்கள் இதற்கு பதிலளிப்பார்கள்.
கெட்டிக்காரன் என்கிட்ட பாஸ் பண்ணி விட்டாங்க. அதாவது நான் ஏற்கனவே முதலே சொன்னேன், அதாவது வந்து பார்வை பார்க்குற விஷயத்துல ஒரு கேள்வியும் தொக்கி நிற்கும். இப்போ உதாரணமாக ஒரு நம்ம இப்போ நவீன கவிதையெல்லாம் எடுக்க வேண்டாம். திருவள்ளுவர் வந்து ஒரு நாள் இப்படி போறார். போகும்போது ஒரு தடாகத்தை பார்க்குறார். அதில் வந்து தாமரைலாம் பூத்துருக்கு, தாமரை பூக்கள் தண்ணி மேலே இருக்கு. இப்போ மறுநாளும் அதே இடத்துக்கு போறார், அல்லது இன்னொரு சந்தர்ப்பத்தில் போறார். அப்போ தாமரை பூலாம் கீழே இறங்கி இருக்கு. இது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அவர் அதை பார்க்காமலே போயிருக்கலாம். ஆனால் அவர் கவனிக்கிறார், முதல் நாள் கொஞ்சம் மேலே இருந்திருக்கு அல்லது கீழே இருந்திருக்கு, இன்னைக்கு வந்து கீழே இருந்திருக்கு அல்லது மேலே போயிருக்கு மறுநாள் பார்க்கும்போது. ஸோ அவருக்கு வந்து அது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வருது, இது எதற்காகன்னு ஒரு கேள்வி வருது. இப்போ இதை வந்து இது வந்து ஏதோ ஒரு செய்தி எனக்கு சொல்லுது அப்படின்னு அவர் செய்தி யோசிக்கிறார். இதை எது கூட பொருத்தலாம் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். ஸோ அப்போ அவர் என்ன நினைக்கிறார், அதை இதை வந்து ஒரு நாணயத்தின் ஒரு பக்கமாக அவர் பார்க்குறாரு, இதுக்கு இன்னொரு பக்கம் இருக்கு அப்படின்னு அவருக்கு ஒரு தோணுது அவருக்கு. அது எதுக்கு அப்போ அவர் யோசிக்கிறாரு, வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர் தான் உள்ளத்தனைய உயர்வு, அது கூட பொருத்தலாமடா அப்படின்னு நினைக்கிறார். ஸோ அப்போ ஒரு கவிதை உருவாகுது. இந்த ஏன் எதற்குங்கிற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருந்துகிட்டே தான் இருக்கும். எந்த நிகழ்ச்சிக்கும் ஒரு பின்புறம் இன்னொரு பக்கம் இருக்கு அப்படிங்கிறத ஒரு படைப்போட ஒரு விஷயம் வந்து.
வினா கேட்ட மாணவிக்கு எழுத்தாளர் கலாப்ரியா அவர்கள் இப்போது 750 ரூபாய் மதிப்புள்ள புத்தக பரிசினை வழங்குகின்றார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் அம்மா. கவிதையை பார்த்து ரசித்து எழுத வேண்டிய, அதை தொடர்ந்து கவிதையை கவனித்து எழுத வேண்டும் அப்படின்றத ரொம்ப ஆணித்தனமா சொன்னீங்க. உங்களை மிகவும் ரசிச்சு எழுத வச்ச, அதாவது கவனித்து எழுத வச்ச மொத புது கவிதை, அதை எங்களிடம் பகிர முடியுமா?
நான் கவிதை எழுதியது என்னுடைய இன்னொரு பேட்டியில் அதை சொன்ன ஞாபகப்படுத்தி நான் ரொம்ப சொன்னேன். நான்காம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் பொழுது, அப்போது எனக்கு கவிதைகளை பற்றியெல்லாம் தெரியாது, கவிதைங்கிற ஒரு சொல்லே தெரியாது. நான் எழுதியது, நான் படித்து கொண்டிருந்த ஒரு சின்ன பிரைமரி பள்ளியில் மதிய உணவு இடைவெளி சத்துணவு வழங்குவாங்க இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா என்னோடு படித்த சில மாணவர்கள் ஏழ்மையில் இருந்தவங்க, காலையில் கூட சாப்பிடாம வருவாங்க. இந்த மாணவர்கள் எப்போ அந்த 4வது பீரியடு முடியும் அப்படிங்கிற அதே எண்ணத்தில் இருப்பாங்க. ஓடி போய் அந்த சத்துணவு கூடத்துக்கு போவாங்க, விழுந்து அடிச்சு முதல்ல ஆளா நின்று சாப்பிடுவாங்க. அது எனக்குள்ள ஒரு கவலையையும் ஒரு வலியையும் ஏற்படுத்துச்சு 4ஆம் வகுப்பு படிக்கும்போது. அப்போது எனக்கு தெரிந்ததெல்லாம் அந்த சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தது எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் என்ற அந்த அறிவு தான் இருந்தது. எனவே அவரை புகழ்ந்து நான் தவறு, அந்த பெண் கேட்டாலே அந்த எழுத்து பிழை தப்பு தப்பாக தான் அந்த கவிதையெல்லாம் எழுதி ஒரு பேப்பர்ல எழுதியிருக்கிறேன். அதை என்னுடைய ஆசிரியர் ஒருவர் பார்த்து அதை இன்னொரு ஆசிரியரிடம் கொடுத்து பாராட்டினார். அந்த நினைவு எனக்கு என்ன எழுதுனேன் அந்த வரிகளெல்லாம் ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த மாணவர்களுடைய வறுமையை வலியோடு நான் எழுதி வைத்துவிட்டு நானும் சாப்பிட சென்றேன். அதுதான் நான் எழுதிய முதல் கவிதை.